குடியரசு தின விழா அலங்கார வண்டி அணிவகுப்பில் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை முதலிடம் பிடித்தது. துறையின் இயக்குநர் இளங்கோவனுக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன் கேடயம் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி குடியரசு தின விழாவில் அரசு துறைகளின் நலத்திட்டங்களை விவரிக்கும் விதத்தில் அலங்கார வண்டிகள் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை உட்பட எட்டு அரசு துறை அலங்கார வாகனங்கள் அணிவகுத்தன. பிறப்பு முதல் இறப்பு வரை என்ற தலைப்பில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் கருவுற்ற தாய்மார்களுக்கு நிதி உதவி, திருமண நிதி உதவி, கலப்பு திருமண நிதி உதவி, இலவச கல்வி திட்டத்தின் கீழ் நிதி உதவி, ஸ்காலர்ஷிப், வீட்டு நிதி உதவி, தொடர் நோய்களுக்கு நிதி உதவி மற்றும் எதிர்பாராத மரணத்திற்கு நிதி உதவி உள்ளிட்ட ஆதிதிராவிடர் நலத்துறையின் பல்வேறு திட்டங்கள் குறித்து எளிதாக விளக்கம் அளிக்கும் வகையில் அலங்கார ஊர்தி அமைக்கப்பட்டது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதில் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வாகனம் முதல் பரிசை வென்றது. இதற்கான விருதினை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனிடம் வழங்கினார். ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஆளுநருக்கு நன்றி தெரிவித்தனர்.